Welcome to MSK Life Clinic Foundation. மாணவர்களுடைய கற்றல் திறன் அது குழந்தை பருவத்தில் இருந்து குறைக்கப்பட்டு விட்டதா அல்லது இயல்பாக இருக்கக்கூடிய மனித நுண்ணறிவை பயன்படுத்தாமல் விட்டதனால் அது சுத்தமாக பயன்பாடற்று போய்விட்டதா? இன்றைக்கி குழந்தைகளிலிருந்து இன்னும் சொல்லப்போனால் உயர் போட்டித் தேர்வுகள் வரைக்கும் டுட்டோரியல் எஜுகேஷன் அப்படிங்கிறது மட்டும்தான் அதிகமாகிட்டு வருது. ஒரு சில பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை வந்து பள்ளியில் படிக்க வைத்தது பத்தாது என்று பல்வேறு டியூஷன், கோச்சிங் இவற்றுக்கு அனுப்புகிறாங்க. ஆனால் ஒரு சில மேல்மட்ட பெற்றோர்கள் மட்டுமே மாணவர்களுடைய கல்வி திறனை அதிகப்படுத்த, கல்வி கற்றல் சார்ந்த நுண்ணறிவை அதிகப்படுத்துவதற்காக எங்களுடைய நிறுவனத்தை அணுகுகின்றனர். இந்த விழிப்புணர்வை நாங்கள் ஏன் செய்கிறோம் என்று சொன்னால், நாளுக்கு நாள் மாணவர்களுடைய கற்றல் திறன் குறைந்து கொண்டு வருகிறது. அது வேலை வாய்ப்பு இன்மையை உருவாக்கி விடுகிறது. பிரபல செய்தி ஊடகம் BBC வெளியிட்ட இந்த பிக்சரை நீங்கள் பாருங்கள். இந்த மாணவர்கள் வந்து தேர்வு எழுதும் பொழுது எப்படி அவர்கள் பக்கத்தில் பார்த்து எழுதக்கூடாதுங்கிறதுக்காக அவர்களை எவ்வாறு கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறாங்கன்னு பாருங்கள். அப்போ மாணவர்களுக்கு வந்து இயல்பாகவே அவர்களுடைய கற்றலின் மூலமாக சேமித்து வைக்கப்பட்ட தகவலை எடுத்து எழுத முடியவில்லையா, அல்லது அடுத்தவர்களுடைய தகவலை பார்த்து தான் இவர்களுக்கு தகவல் நினைவுக்கு வருகிறதா? நாங்கள் தேர்வு எழுதுவதை அறிவு என்று நாங்கள் சொல்வதில்லை. எங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் தியரிப்படி தகவல் வேறு, அறிவு வேறு, அதுலேயும் நுண்ணறிவு என்பது வேறு. எங்களுடைய MSK Life Clinic Foundation மாணவர்களுடைய கற்றல் நுண்திறனை கண்டறிந்து அதை மேம்படுத்துவதற்கான செயல்முறைகளை கொடுக்கிறதை தவிர நாங்கள் யாருக்கும் அட்வைஸோ அல்லது ஆலோசனைகளோ கொடுப்பதில்லை. அவர்களை செயல்வழி நாங்கள் கற்றல் திறனை அதிகப்படுத்த மென்டாரிங் என்பதை உருவாக்கியுள்ளோம். பல பெற்றோர்கள் வந்து தங்களுடைய குழந்தைகளை காஸ்ட்லியான நிறுவனங்களில் படிக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களே தவிர அவர்களுடைய திறனை பயன்படுத்துவதற்கு, உருவாக்குவதற்கு காஸ்ட்லியான செலவுகளை செய்வதில்லை. இது அவர்களுக்கு பெருமையை கொடுக்கும். அந்த குழந்தைகளுடைய மனதில், அறிவில், பழக்கத்தில், நடத்தையில் நாம் எல்லா வசதிகளையும் அனுபவிக்கிறோம். அனுபவித்தல் தான் வாழ்க்கை என்பதாக மனசில் பதிவாகி விடுகிறது. இவர்கள் தான் வேலைக்கு போக மாட்டேங்கிறாங்க, வேலையை வெறுக்கிறார்கள். எப்பொழுதும் வந்து இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் டிஜிட்டல் வாழ்க்கை வாழ்கிறார்களே தவிர ரியல் வாழ்க்கை வளர்வதில்லை, வாழ்வதில்லை என்று பெற்றோருக்கு நீண்ட நாளுக்கு பின் தான் தெரிகிறது. பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ததில் மட்டுமே நம்முடைய கடமை என்று நினைத்து கொண்டு அவர்களுக்கு தேவையான மொபைல் வாங்கி கொடுத்துட்றாங்க.
அவர்களுக்கு தேவையான செலவுகளுக்கு பணத்தை கொடுத்துட்றாங்க. அவர்களுக்கு தேவை என்பது எதுவும் இல்லை. ஆனால் அவர்கள் அந்த பணத்தை வந்து தவறான நட்பு வட்டத்தில் இணைந்து போதை வஸ்துக்களையோ அல்லது பாதை மாறிய கெட்ட செயலிலோ ஈடுபடுகிறார்கள். அது அப்படி தன்னுடைய குழந்தை கெட்டு போன பின்னாடி தான் பெற்றோர்கள் ஒரு நாளில் மாற்ற முடியுமா, 2 நாளில் மாற்ற முடியுமான்னு வர்றாங்க. ஒரு நடத்தையை மாற்றுவதற்கு அந்த நடத்தையை மாற்ற வேண்டும் என விருப்பப்படக்கூடியவர் நேரடியாக கன்சல்டேஷனுக்கு வந்தாங்கன்னா அவர்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து மினிமம் 3 மாதங்கள் தேவைப்படும். அதாவது யார் போதை வஸ்துக்கள் இருக்கிறார்களோ அல்லது வந்து பாதை மாதிரி இருக்கிறார்களோ அல்லது டிஜிட்டலில் வந்து மூழ்கி இருக்கிறார்களோ, இப்படி நடத்தை சார்ந்த செயல்பாட்டை மாற்றியமைக்க வேண்டும் என வருபவர்களுக்கு குறைந்த அளவு 3 மாதங்கள் தேவை. இது நாங்கள் உலகளாவிய முறையில் செய்துட்டு வரோம். இது விளம்பரம் அல்ல, விழிப்புணர்வு. பல பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகள் போதை பழக்கத்தில் போயிடுச்சு, அதாவது வாழ்க்கைக்கு மாற்றமான விஷயங்களில் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாங்க. கவலைப்படுதல் என்பது வேறு, அதற்குண்டான தீர்வை பெற்றோர்கள் கொடுப்பது என்பது வேறு. அந்த தீர்வை அவர்கள் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களைய சூழ்நிலையை மாற்றி அமைத்து அவர்களை கொண்டுவதற்கான காலம் இடைவெளி நிச்சயமாக தேவை என்பதை நாங்கள் விழிப்புணர்வாக உங்களுக்கு கூறுகிறோம். பணம் வேறு, திறமை வேறு. பணத்தை நீங்கள் கொடுத்து அவர்களை என்ஜாய் பண்ணுறது, அப்படி என்ஜாய் பண்ணுறது வைக்கிறதுங்கிறது என்னென்னா, ஒரு ஐசியூவில் வந்து ஒரு குழந்தையை வளர்த்துற மாதிரி. ஆகவே உங்களுடைய குழந்தைகளை திறன் மிக்கவர்களாக, கல்வித்திறன் மிக்கவர்களாக இருந்தால், உருவாக்கினால் அவர்கள் எந்த நிறுவனத்திலையும் அவர்கள் முன்னேற முடியும், எந்த உலகத்திலையும் முன்னேற முடியும். இதை பல ஆண்டுகளுக்கு முன்பே கண்டுணர்ந்த எங்களுடைய MSK life clinic foundation மாணவர்களுடைய கற்றல் திறனை கண்டறிந்து மாற்றுவதற்கு லேர்னிங் லேப், அவர்களுடைய கற்றலில் உள்ள சிக்கல்களை மென்டாரிங், அதாவது ஹியூமன் இன்டெலிஜென்சி மென்டாரிங் என்ற முறையின் மூலமாக அவர்களுடைய திறன் குறைபாடு, திறன் பற்றாக்குறை, திறன் இடைவெளியை கண்டுபிடித்து மாற்றி அமைக்கிறோம்.